So hi friends, welcome to my channel assaltasamaikalamvaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். ஸோ மதுரை Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். டெய்லி நம்ம ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லைங்க. ரா சில்க்கு, டசர் சில்க்கு, பட்டு சாரீ, டிஷ்யூ சாரீ, எல்லா சாரீ கலெக்ஷன்ஸும் நீங்கள் ஒரே இடத்துல வாங்கணும்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மதுரை Mahanyas தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோருங்க. இன்னும் மேலே போனோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு நிறையா வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பூனம் சாரீலேருந்து உங்களுக்கு ஷிஃபான் சாரீலேருந்து டிஷ்யூ சாரீலேருந்து ஒர்க் சாரீலேருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ் மட்டும் தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. நைட்டி வேர்லேருந்து சுடிதார்லேருந்து குர்த்திலேருந்து லெஹங்காலேருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பெண்களுக்கான ஒரு பிரத்யேகமான ஷோரூம் தான் இது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஜரியில் இருக்கக்கூடிய ஒரு புது variety of silk saree collection தான். ஃபேன்சி டிஷ்யூ பட்டு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ சில்வர் ஜரியில் இருக்குது. ஸோ வாங்க இந்த டிஷ்யூ பட்டு கலெக்ஷன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இது வந்து லைட் ஷேட் ஆஃப் லாவெண்டர் உங்களுக்கு பார்டர் வருது. சாரீ உள்ள ஃபுல்லாமே ரொம்ப மைல்டு ஷேட் ஆஃப் ஒரு காப்பரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். டிஷ்யூ பட்டு கலெக்ஷனுங்க இது. ஸோ ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு லாங் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இதுதான் சாரியோட ஓவரால் வியூ. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு அந்த சில்வர் ஷேடட் வந்து ரொம்ப ஹைலைட்டடாக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது சாரீ கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். ரேட் எவ்வளோக்கா? ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1275 ரூபா இருக்கக்கூடிய சாரீ. இதில் உங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட் வந்துடும். ஸோ 5% நீங்கள் ஆடி தள்ளுபடியில் இந்த சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது முந்தான ப்ளவுஸ் வந்து ஜரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாகவே இருக்குது. இதுக்கு மேலே எந்த நீங்கள் ஒர்க்கும் பண்ண தேவையில்லை. ஏன்னா ப்ளவுஸே நல்லா கிராண்ட் ஒர்க்கில் தான் வருது. சாரீ உள்ள பேக்ரவுண்ட் வந்து உங்களுக்கு வித் லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு லாங் பார்டரும் இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஒரு pink mild pink shade background வருது. இதில் சிந்தாமணி ப்ளூவில் உங்களுக்கு வந்து முந்தான பார்டர் ப்ளவுஸ் வந்துடுது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு இந்த மாதிரி பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ யூனிக் சாரீ கலெக்ஷன்னே சொல்லலாம். நல்லா உங்களுக்கு ஒரு ராயல் லுக் இருக்கும் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம வியர் பண்ணும்போது. இது எல்லாமே டிஷ்யூ பட்டு கலெக்ஷன்ஸ் நம்ம மகன்யாஸில் பார்த்துட்ருக்கோம். ஸோ Mahanyas வந்தீங்க அப்படின்னா கலெக்ஷன்ஸ்க்கு குறைச்சல் இல்லைங்க, எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ நீங்கள் பெஸ்ட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கிட்டு போகலாம். இது முந்தான, இது ப்ளவுஸு. ஸோ அழகான ஒரு லைட் ஷேட் ஆஃப் ப்ளூவில் வந்து முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடுது. பார்டர் பாருங்கள், ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம தாராளமாக வியர் பண்ணிட்டு போகலாம். அந்தளவு நல்லா ராயல் லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ லைட் ஷேட் ஆஃப் ஒரு டிஸ்டம்பர் க்ரீன் பேக்ரவுண்ட் மைல்டாக கொடுத்துருக்காங்க. பிங்க் பார்டர் ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு நல்லா பெரிய பார்டரும் வந்துடுது பாருங்கள். இது ICESE சில்க்குன்னு சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். இது முந்தான பிங்க்கில் வந்து உங்களுக்கு முந்தான கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு.
ஸோ இந்த க்ரீன் ஷேடோட பேக்ரவுண்டோட அந்த பிங்க் பார்டர் வர்றது ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்த சாரீ பார்க்கலாம். லாவெண்டர் பேஸ் அந்த பேக்ரவுண்ட் வருது with green light shade of ஒரு க்ரீன் பிஸ்தா லைட் க்ரீனில் வந்து உங்களுக்கு பார்டர் வருது. ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் வருது. ஸோ பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு முந்தானையும் ப்ளவுஸும் வந்துடும். இதுதான் முந்தானை, இது ப்ளவுஸு. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை புது கலெக்ஷன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸை நேராக வந்து டச் பண்ணி பார்த்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மகன்யாஸோட நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.